முதல்வர் கண்ணில் சிக்கிய அமைச்சர், விஷயம் பொதுவெளியில் வந்ததால் பதவி அம்போ! சமீபத்தில் நடந்த அமைச்சரவை கூட்டத்தில் முதல்வர் அனைத்து அமைச்சர்களிடமும் வீண் கருத்துக்களை பொது இடங்களில் பேசுவதை தவிர்க்கவும், துறை சார்ந்த நடவடிக்கைகளை தீவிரப்படுத்துங்கள், துணை முதல்வர் பதவி பற்றி பேசுவதையும் நிறுத்த வேண்டும் என்று எச்சரித்துள்ளதாக செய்திகள் வெளிவந்த நிலையில் தற்போது அந்த அமைச்சரவை கூட்டம் குறித்து மேலும் பல தகவல்கள் கசிந்துள்ளன. அதாவது முதல்வர் தொடர்ந்து பேசுகையில், நான் அமெரிக்கா சென்றவுடன் இங்கு அமைச்சர்கள் தங்கள் செயல்பாடுகளை தாறுமாறாக வைத்துக் கொள்ளக்கூடாது. உங்கள் செயல்பாடுகளை அமெரிக்காவிலிருந்து கவனித்துக் கொண்டிருப்பேன். அனைத்து தகவலும் எனக்கு நொடிக்கு நொடி வந்து சேரும். மத்திய உளவு அமைப்பு கண்ணில் விளக்கெண்ணெயை ஊற்றி நம் அனைவரையும் கண்காணித்துக் கொண்டிருக்கிறது. அமைச்சர்கள் ஏதாவது ஏடாகுடமாக செய்து மத்திய அரசு அதை வைத்து நடவடிக்கை எடுத்தால் ஒட்டுமொத்த ஆட்சிக்கும் கட்சிக்கும் சிக்கல் ஏற்படுத்தும். சில மூத்த அமைச்சர்கள் உதயநிதி துணை முதல்வர் ஆவது குறித்து என்னிடம் பேசினார்கள். ஆனால் உதயநிதி அதற்கு விருப்பம் தெரிவிக்கவில்லை. கூடுதல் அனுபவம் பெற்ற பின் பொறுப்பேற்கிறேன் என்று சொன்னதால் சில காலம் கழித்து முடிவெடுத்துக் கொள்ளலாம் என்று அதட்டல் தொனியில் பேசியிருக்கிறார். இப்படி இருக்கையில் சுதந்திர தினத்தில் ஆளுநர் வழங்கிய தேநீர் விருந்தில் முதல்வர், அமைச்சர்கள், பாஜக மாநில தலைவர் Annamalai, ஓ பி எஸ், ஜெயக்குமார் உள்ளிட்ட பல அரசியல் கட்சித் தலைவர்களும் பங்கேற்றனர். தேநீர் விருந்தில் ஆளுநரும் முதல்வரும் பேசிக்கொள்ளும் புகைப்படங்கள் வெளியாகி வைரலாகி வருகின்றது. ஆனால் திமுக அமைச்சர்கள் கூடாரத்திலோ ஒரு தனி பீதி. இதுதான் நம்முடைய கடைசி ஆளுநர் மாளிகையில் தேநீர் விருந்தோ என்று பயந்து கொண்டே பங்கேற்றனர் சில அமைச்சர்கள் என்றும் சொல்லப்படுகிறது. இன்று திமுக வட்டாரத்தில் அதிகம் பேசப்பட்டு வருவது எந்தெந்த அமைச்சர்களுக்கு இலாக்கா மாற்றப்படும், எந்தெந்த அமைச்சர்கள் ஒட்டுமொத்தமாக அமைச்சரவையில் இருந்தே விடுவிக்கப்படுவார்கள் என்பதுதான். இந்த நிலையில் திமுக ஆதரவு வட்டாரங்களில் மற்றுமொரு ஒரு அதிர வைக்கும் செய்தி பரவி வருகின்றது. அதாவது அமைச்சரவையில் மிக முக்கியமான புள்ளி கட்சிக்கு எதிராகவும் முதல்வருக்கு எதிராகவும் துரோகம் செய்துவிட்டார் என்ற மனப்பான்மையில் முதல்வர் இருப்பதாகவும் அது இந்த அமைச்சரவை மாற்றத்தில் வெளிப்படும் என்றும் பேசப்பட்டு வருகின்றது. மேலும் அமைச்சரவையில் இருந்து விடுவிக்கப்பட்ட ஆவடி நாசர் மீண்டும் இணைக்கப்படுவார் என்றும் பேசப்பட்டு வருகின்றது. இந்த செய்தியால் தற்போது அரசியல் வட்டாரமே தமிழக அரசின் அமைச்சரவை மாற்றத்தை எதிர்நோக்கி காத்திருக்கிறது. இந்த அமைச்சரவை மாற்றத்தில் யாருக்கு அதிகம் பாதகம் ஏற்படுகிறதோ அவர்தான் தற்போது திமுக வட்டாரத்தில் பேசப்பட்டு வரும் அந்த துரோகம் செய்த புள்ளியாக இருக்கக்கூடும் என்றும் அரசியல் பார்வையாளர்கள் யூகித்து வருகின்றனர். இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும். இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.